ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் நம் கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு பலனை நமக்கு தருகிறார். அதுதான் தேவன் தருகிறதான தேவ பலன். இந்த தேவ பலன் நமக்கு இருக்குமே ஆனால் ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்துகிறார் என்று வாசிக்கிறோம். அந்த பலனை தந்து சோர்ந்து போயிருக்கிற நம்மை அல்லது பலவீனப்பட்டிருக்கிற நம்மை தேவ பலன் வந்து ஆட்கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு தைரியம் உருவாகிறது. இந்த தேவ பலனை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள என்று சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து என்று வாசிக்கிறோம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும் பொழுது ஒரு தேவ பலன் நமக்குள்ளாய் வருகிறது. அந்த தேவ பலன் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறது, நம்மை உற்சாகப்படுத்துகிறது, சோர்ந்து போன நம்மை பலப்படுத்துகிறது. தாவீது மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று ஒன்று சாமுவேலிலே நாம் வாசிக்கிறோம். சிம்சோன் மேல் ஆவியானவர் இறங்கினார் என்று வாசிக்கிறோம். கிதியோன் மேல் ஆவியானவர் இறங்கினார் என்று வாசிக்கிறோம். இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த ஆவி நமக்குள் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பலனை அவர் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக நீதிமொழிகள் பத்து இருபத்தி எட்டிலே வாசிக்கிறோம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் என்று வாசிக்கிறோம். எப்பொழுது மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது ஒரு பலன் நமக்கு வருகிறது. ஆதி சபையார் மகிழ்ச்சியோடு ஆலயத்திலே கூடினார்கள் என்று அப்போஸ்தலரிலே நாம் வாசிக்கிறோம். யூதர்கள் மகிழ்ச்சியோடு விருந்துண்டு கொண்டாடினார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பல பண்டிகைகள், பல கொண்டாட்டங்கள், கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பல பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் நமக்கு இருக்கலாம். அதை நாம் பெரிதுபடுத்தாதபடி கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறது. அந்த பலனை வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே நாம் எவ்வளவு காலம் இருக்கிறோமோ அவ்வளவு காலம் ஓடுவதற்கு ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்றிலே நாம் வாசிப்போமே ஆனால், கர் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல், அதாவது ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல், காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. ஒன்று பேதுரு மூன்று இருபதிலே வாசிக்கிறோம், பொறுமையாய் காத்திருக்க வேண்டும் என்று, ஆவலோடு காத்திருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் இருபத்தேழு பதினாலிலே வாசிக்கிறோம், கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். இப்படி நாம் ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கென்று நியமித்த நாள் வரை நாம் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது நமக்கென்று ஆண்டவர் முன்குடி குறித்த எல்லா நன்மைகளையும் தருவார். அப்போ தேவ பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் நமக்கு ஒரு காத்திருப்பின் அனுபவம் அவசியம். நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு பலனை நமக்கு தந்து நம்மை தைரியப்படுத்துகிறார். அவர் தருகிற தேவ பலத்தை நீங்கள் பரிசுத்தாவியானவருடைய ஒத்தாசையோடு நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்து தேவன் நியமித்த நாளில் என்னை உயர்த்துவார், எனக்கென்று ஒரு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று வாசிக்கிறார். அப்படி உயர்த்துவதற்கு ஒரு காலம். அப்ப நம்ம அதற்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு தேவ பலன் வந்து உங்களை நிரப்புவதாக. ஒருவேளை சரீர பிரகாரமாகவோ ஆவிக்குரிய பிரகாரமோ பலன் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தேவ பலத்தை தந்து உங்களை நிரப்புவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களுக்கு நீர் மறு உத்தரவு கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு பலனை தந்து எங்களை தைரியப்படுத்துகிறீர். அந்த பலனை பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை நாங்கள் பெற்று பரிசுத்தாவிக்குள் அந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது அந்த பலனை எங்களுக்கு தருகிறீர். உம்முடைய பாதத்திலே பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது எங்களுக்கு அந்த பலன் கிடைக்கிறது. அந்த தேவ பலனை எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளட்டும். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் சரீர பிரகாரமாகவோ ஆவிக்குரிய பிரகாரமாகவோ சோர்ந்து போய் பலனிழந்து இருக்கலாம். இன்றைக்கு ஒரு புதிய பலன், ஒரு தேவ பலன் அவர்களுக்கு வந்து இறங்கி அவர்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், தொடர்ந்து உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.